மறுநாள் நடைபெறும் மகாத்மா காந்தி புலமைப்பரிசில் வழங்கும் நிகழ்வு பதினான்காவது முறையாகவும் இன்று இசுருபாய கல்வி அமைச்சில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் புலமைப்பரிசிலை வழங்குகிறது. கல்வி அமைச்சும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் சிறப்பு திறமைகளை வெளிக்காண்பித்த முன்னூறு மாணவ மாணவிகளுக்கு எதிர்கால கல்வி செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு தேவையான நிதி உதவி குறித்த புலமைப்பரிசில் வேலை திட்டத்தின் ஊடாக வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் கல்வி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ගාන්ධිගේ ජීවිතය, ඔහුගේ කරපු ඒ කැපකිරීම් අපි සියලු දෙනාටම ආදර්ශයක්. ඔහු කියලා තියෙන එක දෙයක් මම හිතන්නේ හරිම වැදගත්.
மகாத்மா காந்தியின் அர்ப்பணிப்பு அவர்களின் வாழ்க்கை எம் அனைவருக்கும் முன்மாதிரியாகும்.
අපි වෙනසක් බලාපොරොත්තු වෙනවා නම් වෙනස පටන් ආරම්භ වෙන්න ඕනේ අපි තුලින්.
அவர் ஒன்றை கூறியுள்ளார். நாம் மாற்றத்தை எதிர்பார்ப்பதாக இருந்தால் அந்த மாற்றம் எமக்குள்ளிருந்தே ஆரம்பமாக வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார்.
අපි මේ මොහොත තුල අපේ සමාජයේ, අපේ අධ්‍යාපන පද්ධතිය තුල, ආර්ථිකයේ හැම අතින්ම අපි පරිවර්තනීය වෙනසක් වෙනුවෙන් වැඩ කරමින් ඉන්න මොහොතක්.
இந்த சந்தர்ப்பத்தில் எமது சமூகத்தில், எமது கல்வி கட்டமைப்பில், பொருளாதாரம் உள்ளிட்ட சகல துறைகளிலும் மாற்றத்திற்காக நாம் செயற்பட்டு வருகின்றோம்.
හැබැයි මේ වෙනස සිද්ධ කරන්න නම් ඒ වෙනස ඔබ තුලින් පටන් ගන්න වෙනවා. ඔබ මොන වගේ රටක්ද නිර්මාණය කරන්න හිතන් ඉන්නේ?
அந்த மாற்றம் ஏற்பட வேண்டுமெனில் அது உங்களுக்குள்ளிருந்து ஆரம்பமாக வேண்டும்.
ඔබ මොන වගේ සමාජයක් තුලද ජීවත් වෙන්න බලාපොරොත්තු වෙන්නේ?
நீங்கள் எப்படியான நாட்டை உருவாக்க நினைக்கின்றீர்கள்?
ඒ තියෙන ගුණාංග, ඒ තියෙන ඔබ බලාපොරොත්තු වෙනස ඔබ තුල තියෙනවද කියලා අපි අපි හැමදෙනා අපි තුල ඒ වෙනස තියෙනවද කියන එක අපි ඉස්සෙල්ලා හිතලා බලන්න ඕනේ.
நீங்கள் எப்படியான சமூகத்திற்குள் வாழ நினைக்கின்றீர்கள்? அதிலுள்ள குணாம்சங்கள், நீங்கள் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் ஆகியவை உங்களுக்குள் இருக்கின்றதா என்பதை நாம் அனைவரும் சரிபார்க்க வேண்டும்.
ඒ වෙනස වෙනුවෙන් අපි පෙනී ඉඳලා තමයි අපිට සමාජයත් රටත් ලෝකයත් වෙනස් කරන්න පුළුවන් වෙන්නේ.
அந்த மாற்றத்திற்காக நாம் முன்னின்றுதான் சமுதாயத்தையும் நாட்டையும் உலகத்தையும் மாற்ற முடியும்.
ඔබේ අනාගත සාර්ථකත්වය විතරක් නෙවෙයි, රටේ සාර්ථකත්වයත් වෙනුවෙන් වැඩ කරන්න කියන ඉල්ලීම කරමින්.